வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? சத்தமே பத்தல. ஓகே, என்னடா இவன் பார்பர் ஷாப் பத்தி பேச வந்திருக்கான் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் உங்க கூட பேசலாம்னு வந்திருக்கேன். ஏன்னா பார்பர் ஷாப் ஒரு தனி உலகங்க. நம்ம ஊர்ல பார்பர் ஷாப்ல ஒரு சீன் நடக்கும். நீங்க போய் உட்கார்ந்த உடனே அண்ணன் ஒருத்தர் வருவார். அவர் கடையில ஒரு 20 பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அண்ணன் யார்கிட்டயும் பேச மாட்டார். அப்படியே கத்திரிக்கோலை எடுத்து பக்கத்துல இருக்கிறவனோட முடியை வெட்ட ஆரம்பிப்பார். அதுல ஒரு சத்தம் வரும் பாருங்க, கசக் கசக்னு. நீங்க அந்த சத்தம் கேட்டாலே அடடா எனக்கும் இதுதான் வரப்போகுதுன்னு ஒரு ஃபீலிங் வரும். இப்பெல்லாம் ஒரு புது ட்ரெண்ட் வந்திருக்கு, சிக்ஸ்த் சென்ஸ் மாதிரி. நீங்க போய் உட்கார்ந்த உடனே இவன் என்ன ஹேர் ஸ்டைல் வெட்ட போறான்னு அண்ணனுக்கு தெரிஞ்சிரும். என்னண்ணே அப்படியே பழைய மாதிரி வெட்டிடலாமான்னு கேட்பார். நான் மனசுக்குள்ள இல்லண்ணே எனக்கு புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னா ஆசையா இருக்குன்னு நினைப்பேன். ஆனா வெளியில ஓகேன்னு சொல்வேன். ஏன்னா அவர் ஏற்கனவே கத்திரிக்கோலை எடுத்து ரெடி ஆகிடுவார். சில பார்பர் ஷாப்ல அண்ணன் பாட்டு போட்டுட்டு இருப்பார். அதுவும் ஒரே பாட்டு தான், வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படின்னு. அடே, என் தலைமுடிய வெட்ட வந்தேன், என் வாழ்க்கை தத்துவத்தை சொல்ல வந்துட்டியடா. ஒரு முறை ஒருத்தர் என்கிட்ட, எங்கடா உன் ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன், டா ஹேர் ஸ்டைல் சூப்பரா இல்லடா, பார்பர் அண்ணன் தான் சூப்பர். அவர் ஒரு கத்திரிக்கோலை எடுத்து கண்ணை மூடிட்டு வெட்டினாலும் அதுவே ஒரு ஸ்டைலா வந்துரும் அப்படின்னு. சில பார்பர் ஷாப்ல ஒரு சீன் நடக்கும். அண்ணே சைட்ல கம்மி பண்ணி மேலே கொஞ்சம் பெருசா வைங்கன்னு சொல்லுவோம். அண்ணன் என்ன பண்ணுவார்னா சைட்ல பெருசா வெட்டி மேலே கம்மி பண்ணிடுவார். கடைசியில பார்த்தா தலையே ஒரு குட்டி ரோபோட் மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்க கண்ணாடியில பார்த்து நான் சொன்னது இதுவான்னு கேட்டா, என்னண்ணே உங்களுக்கு இதுதான் நல்லா இருக்குன்னு சொல்வார். அடே நீ தான் எனக்கு ஸ்டைலிஸ்டாடா. அப்புறம் இந்த மசாஜ் பண்ற சீன். முடியை வெட்டி முடிச்சதும் அண்ணன் ஒருத்தர் வந்து தலையில ஒரு ஆயில் தடவார். அப்புறம் தலையை பிடிச்சு ஒரு ஆட்டு ஆட்டுவார் பாருங்க, கசக் கசக்னு ஒரு சத்தம் வரும். நீங்க தலையில எலும்பு இருக்கா இல்லையான்னு ஒரு செகண்ட் பயந்துருவீங்க. அப்புறம் அண்ணன் என்னண்ணே ரிலாக்ஸா இருக்கான்னு கேட்பார். நான் ஆமாண்ணேன்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் கையில ஒரு கத்திரிக்கோல் இருக்கும். சரி மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையா கேட்ட உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. பார்பர் ஷாப் போறது ஒரு ஹேர் கட் பண்ண மட்டும் இல்லை, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நன்றி, வணக்கம்.